தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். கார்த்திகை தீபம் அல்லாத நாட்களில் தீபம் ஏற்றுவதற்கு இந்து அமைப்பினரும் அர்ச்சகர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். சிவாகமங்களில் தெரிவித்திருக்கக்கூடிய தகவலின்படி திருக்கார்த்திகை நாளில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும் என்று பிள்ளையார்பட்டியைச் சேர்ந்த பிச்சை குருக்கள் என்பவர் தெரிவித்திருக்கிறார். கார்த்திகை தீப நாளில் பௌர்ணமியில்தான் இந்த தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது வேத புராணங்களின்படி ஒப்புக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தகவல்களை செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வெற்றி, இப்போ இந்த விவகாரத்திற்கு இந்து அமைப்புகளும் கோயில் அர்ச்சகர்களும் எதிர்ப்பு தெரிவித்துதான் வருகிறார்கள். ஐதீக முறைப்படி இதில் இருக்கக்கூடிய மரபு என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கூடுதல் தகவல் என்ன?
காயத்ரி, இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில கூடிய தீபத்தூண்ல கூடுதலாக தீபம் ஏற்றணும்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய தனி நீதிபதி சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு, அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் ஒரு புறம் சட்ட ரீதியாக என்ன அவங்க எதை இடையிறாக எதை உரிமைகள் நோக்கி நகர்றாங்கன்றது முதல் விஷயம். அதை விட இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஆகம ரீதியாக சிவாகமங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குது, இது பௌர்ணமி கார்த்திகை அல்லாத நாட்கள்ல தீபம் ஏற்றுறது சரியா இல்லையா அப்படிங்கிற ஒரு விவாதம் போகக்கூடிய நிலையில இப்ப அதுக்கு விளக்கம் கொடுக்கிற வகையில சிவா ஆலய சிவா ஆகம பள்ளிகளை சேர்ந்த குருக்கள் முக்கியமான நபர்கள்லாம் அது தொடர்பாக கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இப்போ பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலினுடைய தலைமை குருக்கள் அவரு சிவஸ்ரீ கே பிச்சை குருக்கள். அவர் வந்து கற்பக விநாயகர் வேத ஆகம வித்யாலய பள்ளியினுடைய முதல்வராகவும் இருக்காரு. அவர் வந்து இப்போ ஒரு கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவாகங்கள் கூறியபடி திருக்கார்த்திகை தினத்தன்று திருக்கோயில்கள்ல கூடிய தீபமேற்றி வழிபடுவதுதான் வழக்கம், இதர நாட்கள்ல வழிபடக்கூடாது. கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏற்றதுதான் சரி, இதர நாட்கள்ல ஏற்றது சரியா இருக்காது அப்படிங்கிறாங்க. அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் கூடிய பாகம்பிரியாள் உடனுறை சங்கரா ராமேஸ்வரர் திருக்கோயிலை சேர்ந்த பிரதான அர்ச்சகர் அவர் வந்து சிவஸ்ரீ ரா செல்வம் பட்டர். அவர் வந்து ஆலால சுந்தர வேத சிவ ஆகம வித்யாலய பள்ளியினுடைய முதல்வராகவும் இருக்காரு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாருன்னா, சிவ ஆகமங்கள் என்ன சொல்லிருக்கு, தீப திருவிழா அப்படிங்கிறது விசேஷமாக சொல்லப்படுது சிவ ஆகமங்கள்ல. அதை வந்து திருக்கார்த்திகை என்று தீபத்தை கோபுரங்கள்ல மண்டபங்கள்ல பிரகாரங்கள்ல ஏற்றுறதுதான் சரி, மற்ற நாள்கள்ல ஏற்றக்கூடாது. மேலும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்திலேயோ அல்லது பௌர்ணமியிலோ தான் தீபம் ஏற்றுறது மிகச்சரி, இதர நாட்கள்ல செய்யறது விசேஷமாக சொல்லப்படல ஆகமத்துல அப்படின்றத சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, 3ஆம் தேதி தீபம் ஏற்றது ஏற்ற முடியலன்னு அது நீதிமன்ற அவமதிப்பாகி மறுபடியும் நேற்றைய தினம் ஏற்றதுக்கு முயற்சி நடந்ததுனால இப்போ இந்த விளக்கங்கள்லாம் அவங்க கொடுத்திருக்காங்க. காயத்ரி.
நன்றி வெற்றி. தற்போதைய விவரங்களுக்காக, வழக்கு குறித்த விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.